ஏய், என்னத்தை தேடுறாரு?
Hi.
Hi.
Good morning.
Good morning.
குடும்பத்துக்கே முடியல. நேற்று ஹனிபிக் ஃபீவர், ஸ்கூலுக்கு போகல. இன்னைக்கு அனுப்புகிறோம், எக்ஸாம் இருக்குன்னு. இன்னைக்கு அவருக்கு வந்து லஞ்சு வந்து இது என்னது, தக்காளி சாதம், தக்காளி பிரியாணி ஃபேவரேட் ஹனிபிக்கு.
ஏதோ ஒன்று.
அது ஓடவே கிறிஸ்பி பன்னீர் பண்ணியிருக்கோம்.
ம்
நம்மா உனக்கு பிடிச்ச கிறிஸ்பி ஃபிங்கர். ஓகே, என்ன பண்ணுவ?
டேய், சும்மா பிடிக்குதோ இல்லையா, பிடிச்ச பிடிச்சா நீருவ.
அவன் பிடிச்சது ஃபேவரேட்.
அப்படியாடா, பிடிக்குமாம்மா?
பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு கொய்யா பழம்.
ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொய்யாவாய்.
அம்மாடி, இவ்வளோ நேரம் தூங்குனா பேக் பண்ண நேரத்துக்கு தான் கரெக்டாக எந்திரிச்சிருக்கான் ஒருத்தன்.
ம்
இதில் இப்போ நான் ஒரு கையில் தள்ள முடியும்.
அவன் கேட்குறான், என்ன லாரியில் டிப்பர் லாரியில் கொட்டுற மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து இன்னைக்கு நோ ஸ்வீட்டு, கோல்டும் ஃபீவர் இருக்கனால. ஸோ ஆதிக்கு பிடிச்ச மக்கன்னா மசாலா, மக்கன்னா ஃப்ரை.
அவன் ஒரு கவுண்டர் போட்டான் பாத்தியா? பார்த்து அந்நியத்தை கொட்டி டிஃபன் பாக்ஸில் கட்டி அனுப்பிச்சிட்டு போறீங்கன்னு.
கேட்கலையே. ஐயோ, இருமா இருமா, நான் அவனை நைஸாக கொட்டி பார்க்குறேம்மா.
பார்க்கல நீங்கள். ஆ ஆ டிஃபன் பாக்ஸ் உள்ளே போடு, உள்ளே போடு, அமுக்கு உள்ளே போட்டு அமுச்சிருங்க.
நான் உனக்கு ஜாலி தானே, அவனை போட்டு அமுக்கணா அங்கே போய் உருளை விட்டுக்கிட்டு இருப்ப. உன் ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் பேக் எல்லாம் நோண்டிட்டு இருப்பான் உட்காந்து.
ஐயய்யோ. ம்
கரெக்டா பார்க்குறேன், நான் கொடுக்கவே மாட்றாங்க.
ஃபீவர்லாம் இப்போ பரவாயில்லையா எல்லாருக்கும்?
அவனுக்கு பரவாயில்ல, இவனுக்கும் கொஞ்சம் பரவாயில்ல.
ஃபேமிலியிலே நான் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு போல்.
ஆஹா,
என்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க, கை தட்டலாமே.
இல்லை சொல்றதுக்கு இல்லை. உனக்கு வாய் மட்டும்தான் ஸ்ட்ராங்கு, மற்றது எதுவும் ஸ்ட்ராங் இல்லை.
பத்தியா கரண்ட்டு கூட வந்துச்சு.
கரண்ட் வந்துருச்சு பத்தியா? நான் சொன்ன உடனே வாய் தான் ஸ்ட்ராங்கு.
ஏய், நான் சொன்னதுக்குடா.
கரண்டுக்கே பிடிச்சிருக்கு நான் சொன்னது.